10 விஷயம் பண்ணணும்னு நினைச்சோமா 12 விஷயம் கூட பண்ண முடியும். ஆனா நம்ம நார்மலா கோல்டன் அவர் பண்ணாம அதிகாலை எந்திரிச்சிட்டோம், அதிகாலை எந்திரிக்கலைன்னா கூட அந்த ப்ரொடக்டிவிட்டி ஸ்பாயில் ஆகும். 10 நினைச்சிட்டு போவோம், 2 தான் நடக்கும். அதனால மெயினா பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும், தூக்கமே வராது, நைட் லேட்டா தூங்குவாங்க, லேட்டா எந்திரிப்பாங்க. அது இன்னும் அதிகப்படுத்தும். தூக்கம் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர். நல்லா தூங்கணும். சீக்கிரம் ஒரு 2 நாள் 3 நாள் தூங்கி நீங்க கோல்டன் அவரை தொடர்ந்து பண்ணும்போது ஸ்ட்ரெஸ் இருக்கவே இருக்காது. உங்களுக்கு மட்டும் இல்ல, அடுத்த 10 தலைமுறைக்கே இருக்கு. உங்க குடும்பம் நிம்மதியா இருக்கும், நீங்களும் நிம்மதியா இருக்க முடியும். எந்திரிச்சு பாருங்க, வாழ்க்கை மாறும் நான் சொல்றேன். நான் வந்து 9 மணிக்கு என்னோட ஆபீஸ்க்கு போறதுக்கு முன்னாடி நான் வேலை செய்யும் போது 7:15 7:30 எந்திரிப்பேன். பதட்டமா பரபரப்பா நான் காரை ஓட்டுவேன். ஒரு நாள் பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன், ஒரு நாள் கூட என்னோட காரை நான் வந்து இந்த வேலை சரியா பார்க் பண்ணதே கிடையாது. கோணலா தான் இருக்கும், வேகமா ஓடுவேன். என் வாழ்க்கை ஃபுல்லா பரபரப்பா இருந்தது. எனக்கு முடிவெடுக்க தெரியல, நான் தப்பா வாழ்ந்தேன். அந்த தப்பை மாற்றுவதற்கு இந்த தங்க நேரம் உதவுச்சு. சரியா? அடுத்தது மெயினான விஷயம், நம்மளுடைய லைஃப் யார் கையில இருக்குன்னு பாத்தீங்கன்னா யார் கையிலயும் இருக்கு, அது நம்ம கையில வரணும். நம்மளோட லைஃபை நாம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நம்ம நேரத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அந்த நேரத்தை எப்படி நிர்வகிப்பது அப்படின்னு தங்க நேரம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். மெயினா நீங்க பாத்தீங்கன்னா கோல்டன் அவர் பண்ணவங்களுக்கு ஒரு எனர்ஜி நீங்க பார்க்கலாம். சில பேர் நினைப்பாங்க 4 மணிக்கு எந்திரிச்சா டயர்ட் ஆகும். அதெல்லாம் சும்மா எந்திரிச்சு பாருங்க, தொடர்ந்து எந்திரிச்சு பாருங்க, அந்த டயர்ட்னஸே போயிடும். அதுக்கு சில விஷயங்கள் இருக்கு, அதுல சில மெடிடேஷன் டெக்னிக்ஸ் கூட இருக்கு, அதை கூட நான் சொல்லித்தரேன். நீங்க வந்து எனர்ஜியா 24 ஹவர்ஸ் வெறும் 4 மணி நேரத்துல இருந்து 6 மணி நேரம் தூங்கினா கூட ஃபுல் டே எனர்ஜியா இருப்பதுக்கு சில மெடிடேஷன் இருக்கு. டக்குன்னு நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்துடக்கூடாது. அந்த பாடி வந்து மாறும்போது அது தலைவலியாவோ தூக்க கலக்கமாவோ மயக்கவரமாவோ இருக்கும். அப்படி பண்ணாதீங்க. காலைல எந்திரிக்கணும் அப்படின்னா இப்ப நீங்க 6:30 மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா மறுநாள் 6:15, 6, 5:45 இப்படி பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா 4 to 5 golden hour பண்ணிட்டு 5 to 6, 6:30 தூங்கிடுங்க, தப்பு இல்லை. பட் தூங்குறது அது நல்லது இல்லை, ஏன்னா குளிச்சுட்டு தான் நம்ம செய்ய போறோம். அதனால 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் எந்திரிங்க. ஒரு 15 இருந்து 20 நாளுக்குள்ள அந்த 4 மணி பழக்கம் வந்துடும். நீங்க பெருசா நினைச்சுக்காதீங்க, 4 மணிக்கு நான் எந்திரிக்கிறேன் பெரிய ஆள் அப்படிதான் கிடையாது. எல்லாருமே என்ன 10,000 பேருக்கு மேல என்னோட சேர்ந்து ட்ரைனிங் பண்றாங்க. கீழே லிங்க் இருக்கு, அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்களும் டெலிகிராம் ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு வாங்க. எத்தனை பேர் செய்யறாங்க, எவ்வளவு ஆக்டிவா இருக்காங்கன்னு பாருங்க. அடுத்த விஷயம், நம்ம வந்து ஹெல்த்தியா இருக்கோமா அப்படின்னா இல்ல, நம்ம நிறைய ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும், அதனால ஹெல்த் ஸ்பாயில் ஆகுது. ஹெல்த் ஸ்பாயில் ஆகுறதால ஸ்ட்ரெஸ் ஆகுது. ஹெல்த், ரிலேஷன்ஷிப், பணம், இது மூணு தான் ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய சேலஞ்சு நான் சொல்றேன். 4 to 5 golden hour பண்ணிட்டு 5 மணிக்கு நீங்க வாக் போங்கன்னு சொல்றேன். ஒரு கோயிலுக்கோ சர்ச்சுக்கோ மாஸ்கோ எங்கேயாவது வெளியில போங்க, வீட்டை விட்டு வெளியில போங்க. நீங்க வாக்கிங் போறது எப்படி போகணும் அப்படின்னா ஏதாவது ஒரு போர்ஷான ஏரியாவுக்கு போங்க. பணக்காரங்க, நான் கடனோடு இருக்கும்போது நான் டூ வீலர் எடுத்துக்கிட்டு நான் வந்து போயஸ் கார்டன் போவேன். சரியா? மெட்ராஸ்ல உங்களுக்கு தெரியும், ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் ஏரியா. அங்க போய் வண்டி அப்படியே போய் சுத்தி பார்த்துட்டு வருவேன். சூப்பர். அப்படி சுத்தும் போது என்ன ஆகும்னா எனக்கு தோணும், நாம இவ்வளவு கடன்காரனா இருக்கோம், இவ்வளவு பணக்காரங்க இருக்காங்களே. மவுண்ட் ரோட்லாம் போகும்போது ஏதாவது ஒரு கார் கிராஸ் பண்ணிச்சுன்னா அங்க இருக்க பில்டிங்ஸ், கமர்ஷியல் பில்டிங்ஸை பார்க்கும்போது, மால்ஸ், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பார்க்கும்போது, ச்சே, இதுக்கு ஒரு ஓனர் இருப்பாரு, அவர்கிட்ட எவ்வளவு காசு இருக்கும்ல, அவர் வாடகை எவ்வளவு வரும்ல, அவருக்கு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மவுண்ட் ரோட்ல இருக்குல்ல, நமக்கு எதுவுமே